ஆ எல்லாருக்கும் வணக்கம். ஆ ரொம்ப ரொம்ப ஹாப்பியா இருக்கு. jamaல வந்துட்டு ஃபீமேல் லீடா பண்ணியிருக்கிறது நினச்சி. Thank you so much producer sir for producing such a lovely film. And படத்தை வந்து இவ்வளோ சூப்பராக ப்ரொமோட் பண்ணுற நம்ம சுரேஷ் சந்திரா சாருக்கு ஒரு ஸ்பெஷல் thanks. எனக்கு என்ன ஹாப்பியாக இருந்துச்சுன்னா, எப்போவுமே ஒரு படம் முடிஞ்சிட்டு நம்மளோட ப்ரெஸ் நண்பர்கள்லாம் வெளில வரும்போது என்கிட்ட உரிமையாக சொல்லுவாங்க, ஏம்மா இவ்வளோ கேவலமாக பண்ணியிருக்க, ஏன் இப்படி பண்ணியிருக்க, நல்லா இருக்கு, ஆ ஓகே அப்படின்லாம் இருந்து சொல்லுவாங்க. ஆனா இன்னைக்கு வந்து எனக்கு தெரியும் கொஞ்சம் பேர் ஆல்ரெடி நான் எப்பவுமே பார்ப்பேன், அவங்கெல்லாம் வந்து ரொம்ப ஃப்ரெண்ட்லியா வந்துட்டு ரொம்ப சூப்பரா இருந்துச்சுமா படம் நல்லா இருந்துன்னு சொல்லும் போது எனக்கு அவ்வளோ ஹாப்பியா இருந்துச்சு. ஏன்னா அவங்க டெய்லி ஒரு அஞ்சாறு படம் பாக்குறாங்க. ஸோ அவங்களோட கருத்து வந்து ரொம்பவே நான் இம்பார்ட்டண்ட்டாக கருதுறேன். ஸோ ரொம்ப ரொம்ப நன்றி. எங்க படத்தை நல்லபடியா கொண்டு போய் ஆடியன்ஸ்ட்ட ரீச் பண்ணி வைங்க. அண்ட் நான் நிறைய பேருக்கு thanks பண்ணுவேன் இந்த படத்துல. மெயினா வந்துட்டு director sir Pari, such a good friend of mine இப்போ ஆயிட்டார் அவரு. அமேசிங்கான ஆக்டர். நான் வந்து ரொம்ப ரொம்ப ஹம்பிளா ஃபீல் பண்றேன் உங்க முன்னாடி நடிச்சதுக்கு. ஏன்னா அவ்வளோ கஷ்டமா இருந்தது அவரோட ஆக்ட் பண்றதுக்கு. ஏன்னா he knows what he wants. அவர் ஒரு ஆக்டரா இருக்கனால அவரை ஏமாத்த முடியல. கண்ணு முன்னாடியே பார்த்துட்டு இருப்பாரா, ஏய் உனக்கு எமோஷன் வரல மறுபடியும் டேக் போ அப்படின்வாரு. ஸோ அந்த ஒரு விஷயம் ரொம்ப ஹாப்பியா இருந்துச்சு. And Chetan sir and all my lovely co artist, அவங்க கொடுத்த அந்த ஒரு சப்போர்ட் அண்ட் அவங்களோட அந்த ஒரு கொலாபரேட்டிவான ஒர்க் வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருந்துச்சு. அண்ட் ராஜா சார் அஃப்கோர்ஸ் இந்த படம் jama ராஜா சார் மியூசிக் அப்படின்னு தான் சொல்லி நாங்களே வந்து வெளியில சொல்லுவோம். ஓ அப்படியா அப்படின்ட்டு எல்லாருமே வந்து கேட்பாங்க. ஸோ ராஜா சாருக்கு மிக மிக பெரிய நன்றி. அண்ட் நான் செம்ம கோவமா இருக்கேன் பாரு, நீங்க ராஜா சாரை பார்க்க கூட்டு போல. இப்போ நான் ஸ்டேஜ்ல சொல்றேன், என்னை கூட்டிட்டு போய் போட்டோ எடுக்க வைக்கணும் நீங்க இப்போ ரிலீஸ், என்னையும் எங்க அப்பாவையும். மெயினா ராஜா சார் சொல்லும் போது ஏன் ஹாப்பியா இருந்துச்சுன்னா, அப்பா வந்து ரொம்ப பெரிய ராஜா சார் ஃபேன். ஸோ அவர் வந்து அன்னைக்கு சொல்லிட்டு இருந்தாரு, ஏன் நீ இருக்கும் அவசரத்துக்கு சாங் ரிலீஸ் ஆகும்போது நான் அந்த டைம்ல இருக்கும்போது வந்துட்டு ரேவதி மேம் அமலா மேம்லாம் பார்க்கும்போது ஆஹா அப்படின்னு தோணும். இப்ப என் பொண்ணு வந்து ராஜா சார் மியூசிக்ல வராருன்னே ரொம்ப சந்தோஷமா இருக்குன்னு சொன்னாரு. எனக்கு அது ரொம்ப ஹாப்பியா இருந்துச்சு. அண்ட் மெயினா வந்துட்டு கூத்து கலைஞர்கள் அவங்களுக்கு நன்றி சொல்லியே ஆகணும். அவங்க போட்ட எஃபர்ட் இந்த படத்துக்கு வந்துட்டு ரொம்பவே பெருசு. அவங்களோட ஆக்டிங்லாம் நான் பார்க்கும் போது நம்மளாம் ஒண்ணுமே பண்ணல அப்படின்னு மட்டும் எனக்கு நல்லா ரியலைஸ் ஆச்சு. ஏன்னா கேமரா முன்னாடி ஆ ஓகே கட் இன்னொரு வாட்டி போய்க்கலாம் அப்படின்னு சொல்றது ஈஸி. அவங்க அவ்வளோ லைவ் ஆக்டர்ஸ் முன்னாடி அவ்வளோ மேக்கப் போட்டு அவ்வளோ ஹெவி, அவரோட கிரீடம் தூக்கி பார்த்தேன் நான், அந்த அர்ஜுனன் கிரீடம் அவ்வளோ வெயிட்டா இருந்துச்சு. இதுல காஸ்டியூம்ஸ், மேக்கப் பிளஸ் அந்த டான்ஸ் இதெல்லாம் சீரியஸ்லி எனக்கு கூஸ்பம்ஸ் வருது. ஸோ அவங்களோட பெர்ஃபார்மன்ஸ், அவங்களோட சப்போர்ட்டுக்கு நான் ரொம்ப ரொம்ப வந்து நன்றி சொல்லிக்கிறேன். ப்ளீஸ் எங்க படத்தை தேட்டர்ல போய் பாருங்க, ரொம்பவே நல்ல படம், சப்போர்ட் பண்ணுங்க. Thank you so much. Thank you.
ஆஹ் ஆஹ் இது ஒரு பெரிய ஜேர்னின்னே சொல்லணும். ஏன்னா நான் நடிக்க ஆரம்பிச்சு ஒரு முப்பது வருஷம் இருக்கும், இருபத்தாறு வருஷத்துக்கு மேல ஆயிடுச்சு.
டிவிலலாம் பண்ணிட்டு இருந்தேன். டிவியில பண்ணாலுமே சினிமால வரணும், சினிமால பண்ணணுன்றது ஒரு பெரிய கனவா இருந்தது. ஆனா அது என்னன்னு தெரியல, டிவியில வந்து ரொம்ப நாள் டிராவல் பண்ணிட்டோம்னா சினிமால வந்து அவ்வளோ சீக்கிரத்துல கூப்பிட மாட்டாங்க. பட் அது அந்த கனவோட அப்படியே வந்து ஒரு டிராவல் பண்ணிட்டு இருந்தேன். சினிமால கிடைக்கலையே அப்படிங்கிற ஒரு ஏக்கம். ஆஹ் ரொம்ப நாள் வந்து அப்படி அந்த ஏக்கத்தோடயே வந்து டிவியில டிராவல் பண்ணிட்டு இருந்தேன். நான் I was just existing இருந்தேன் இண்டஸ்ட்ரியில. நானும் ஒரு நடிகனா இருந்தேன். பட் என்னோட கனவுகள் வந்து எதுவுமே ஆஹ் நான் நினைச்ச மாதிரி நடக்கல. ரொம்ப வருஷம் கழிச்சு நம்ம கோவிட் ஆரம்பிச்சு ஃபர்ஸ்ட் லாக்டவுன் எல்லாம் முடிஞ்சு, ஃபர்ஸ்ட் லாக்டவுன் முடிஞ்சதுக்கு அப்புறம் பார்த்தா திடீர்னு வந்து வெற்றி மாறன் கிட்ட இருந்து ஒரு கால் வந்தது. ஆஹ் விடுதலையில ஒரு ரோல் அப்படின்னு கூப்பிட்டாரு. போய் மீட் பண்ணேன். மீட் பண்ணதுல இவ்வளோ நல்ல ஒரு ரோலுங்கிறது அப்படி வரோன்றது எனக்கு உண்மையாவே எனக்கு தெரியல. ஏன்னா சினிமால அதுக்கு முன்னாடி வந்து பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஒரு நாள், ரெண்டு நாள், மூணு நாள் சின்ன சின்ன ரோலா கிடைக்கும், அப்படியே பண்ணிட்டு இருந்தேன். பட் வெற்றிமாறன் வந்து அவ்வளோ பெரிய ஒரு ரோல் கொடுத்து ஆஹ் உண்மையாவே அது வரும்போது நீங்க பார்த்துருப்பீங்க. ஸோ அதை தொடர்ந்து அடுத்த மிகப்பெரிய ரோல்னா பாரிக்கு தான் நான் thanks சொல்லணும். jamaல நீங்க இப்பதான் இப்பதான் பார்த்தீங்க. ஆஹ் இந்த மாதிரி ஒரு ரோல், அதாவது கிட்டத்தட்ட I mean it is author backed ரோல்னே சொல்லலாம். ஆஹ் எனக்காகவே எழுத எழுதின மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. But thank you thank you Pari. ஆஹ் இத்தனை வருஷமா எல்லா புது டைரக்டர்ஸையும் புது கலைஞர்களை நீங்க சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க, வளர்த்து விட்டுருக்கீங்க. அதே மாதிரி ஆஹ் கிட்டத்தட்ட நானும் புதுசு தான். முப்பது வருஷமா இருந்தாலுமே ஆஹ் புதுசு மாதிரி தான். அதனால எல்லாரையும் இங்க இருக்கிற எல்லாரையும் வந்து சப்போர்ட் பண்ணணும் இதுல. ஏன்னா டெக்னீஷியன்ஸ் அத்தனை பேரும் எல்லாமே புதுசு. First time director, first time cameraman, first time editor, அந்த மாதிரி எல்லாருமே புதுசு. ராஜா சார் மட்டும்தான் ஆஹ் அவ்வளோ ஃப்ரெஷ், பழசு பட் அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக போட்டிருக்காரு. ஸோ இந்த படத்துக்கும் சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
எல்லா படத்தையும் தூக்கி நிறுத்துறது நீங்கள் தான். உங்களை ஏற்கனவே நான் ரொம்ப வருஷம் முன்னாடி பார்த்துருக்கோம். இப்போ திருப்பி இந்த படத்தை நாங்கள் ரிலீஸ் பண்ணுறதுக்காக வந்திருக்கோம். இந்த மாதிரி ஒரு படத்தை தயாரிக்கிறதுக்கு ஒரு இது வேணும்னா இப்போ உங்களுக்கே தெரியும், எல்லாமே ஆர்டிஸ்ட் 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 அப்படின்றது தான் மெயினாக இருக்கும். நம்மளுக்கு பிஸ்னஸ் அப்படி தான் ஆக்சுவலாக. பட் அதை நம்பி ஒரு ப்ரொடியூசர் இந்த படத்தை எடுத்திருக்காருன்றப்போ எனக்கு முதல்ல இந்த படத்தை வந்து வினோத்னு சொல்லி நம்ம நம்ம நண்பர் ஒருத்தர் ரெஃபர் பண்ணாரு. அப்புறம் இமீடியட்டா பார்த்தீங்கன்னா அதுல இருந்து நம்ம சுரேஷ் ரகம் உடனே ஃபோன் பண்ணி, இல்லை இந்த மாதிரி ஒரு படம் இருக்கு, நல்லா இருக்கும் பாருங்க. எப்படி நீங்க அந்த படத்தை பத்தி நான் பெருசா சொல்ல வேண்டியதில்லை, ஏன்னா நீங்களே இப்போ பார்த்துட்டீங்க படத்தை. இந்த படத்துல உண்மையிலேயே அந்த பாரி அவர் வந்து டைரக்ட் பண்ணி ஆக்ட் பண்ணி உண்மையிலே சூப்பரா பண்ணியிருக்காரு. நான் பர்சனலா அவருக்கு ஃபோன் பண்ணி சொன்னேன், இல்லை என்டையரா எல்லாருமே சூப்பரா பண்ணிருக்காங்க. அதுவும் chetan சாரோட கேரக்டர்லாம் வேற லெவல்ல இருந்தது.
ஸோ இந்த படம் நல்லா வந்திருக்குன்னு உங்க எல்லாருக்கும் தெரியும். நீங்க இதுக்கப்புறம் நீங்க தான் இங்கேருந்து கொண்டு போகணும். இந்த இடத்துல வந்துட்டு I want to thank Spotlight team also. ஏன்னா அவங்களும் நல்லா ப்ரொமோஷன் பண்றாங்க. சுரேஷ் சந்திரா சார் கண்டிப்பா ரொம்ப சின்ன படங்களும் நல்லா சப்போர்ட் பண்ணி பண்ணியிருக்காரு ஆக்சுவலா. இதுக்கப்புறம் இன்னும் ரெண்டு மூணு நாள்ல படம் ரிலீஸ் ஆகுது. கண்டிப்பா எல்லாரும் தியேட்டர்ல போய் பாக்குறதுக்கு. இதுக்கப்புறம் உங்ககிட்ட விட்டாச்சு. நீங்க என்ன இருக்கு, என்ன மாதிரியான உங்களோட ஆக்சுவல் ரிவ்யூஸை ப்ராப்பரா நீங்க கொடுத்தீங்கன்னா மக்களுக்கு ஈஸியா போய் சேர்த்துடலாம். இந்த மாதிரி படங்கள்லாம் நல்லா வரணும் இன்னும் மேற்கொண்டு. இது ஒரு லைவ்லியான படமா தான் நான் பாக்குறேன். உண்மையிலே எக்ஸ்ட்ராடினரியான ஒரு ஆர்ட் ஒர்க் இது. I think this movie will really get to a success. Thanks a lot.
சந்தோஷமா இருக்கு. ஒரு இன்னொரு பேர் கிடைச்சதில்லை இங்கே இப்போதைக்கு பூனைன்னு சொல்றாங்க. So very happy. First of all thank பண்ணணும்னா நம்ம ப்ரொடியூசருக்கு இது first thanks. Learn and teach ப்ரொடக்ஷன்ஸ்க்கு இந்த மாதிரியான ஒரு சப்ஜெக்டில் படம் பண்ண வந்து அது கான்ஃபிடென்ட்டாக நம்ம மேலே இருக்கிற artist, lot of unknown faces, of course Chetan sir இருக்காங்க, ammu abhirami, இவங்கெல்லாம் வந்து relatively known faces, but fresh ஃபேஸஸ்க்கு, relatively lesser known ஃபேஸஸ்க்கு வந்து ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்து இவங்கெல்லாம் பெர்ஃபார்ம் பண்ணுவாங்களா மாட்டாங்களா எதுவுமே தெரியாமல் வந்து ஒரு பாரி மேலே இருக்கிற அந்த ஒரு ட்ரஸ்ட், அந்த ஒரு blind faith. And also thanks Pari for trusting me with this role. ஏன்னா அவ்வளோ ஈஸி கிடையாது. ஷூட் பண்ணும்போதும் நிறைய அஹ், இடத்துல வந்து தெரியும். ஒரு தடவையும் வந்து ஒரு சின்ன ஒன்லைன் டைலாக் சொல்லும்போது கூட, சார் பூனை சார், பூனை மாதிரி பேசுங்க சார் அப்படிம்பாரு. ஸோ அது அப்பப்போ வந்து ஃபைன் டியூன் பண்ணி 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 he got the best out of us. And of course Chetan sir, அவர் கூட ஒர்க் பண்ணது வந்து ஒரு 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 it's a big learning. அவர் ஒரு is an encyclopedia. நிறைய விஷயங்கள் சீரியஸாக பண்ணி இதில் பண்ணாலும், எந்த அளவுக்கு அது வில்லனிசம் இருந்தாலும், is a very very humorous person, very good fun to be with. So he made things lot more easier அவர். அப்புறம் தயால் சார், அவரோட தியேட்ரிக்கல் எக்ஸ்பீரியன்ஸ் வச்சு I mean we share lot of things. நிறைய விஷயங்கள் நல்லா பண்ணாங்க. So anyway, it was a wonderful experience. உங்களுக்கெல்லாம் படம் ரொம்ப பிடிச்சிருக்குங்கிறது நினச்சி ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதே மாதிரி ஆடியன்ஸுக்கும் இது கண்டிப்பாக பிடிக்கும். And one of my biggest life dreams come ட்ரூங்கிறது வந்து ராஜா சார் படத்தில் வந்து நம்ம பண்ணுறோம். அதுவும் அவர் நேரில் பார்க்கறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது வந்து I think it's a very very big blessing. Thank you so much.